இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். குறிப்பாக சங்கீத புஸ்தகத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது, மோசே, இன்னும் ஆசாப் போன்றவர்கள் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற காட்சியை நாம் அதிகமாய் வாசிக்க முடியும். குறிப்பாக சங்கீதம் 119 அதிகமான விண்ணப்பங்களை அல்லது கர்த்தரை நோக்கி ஜெபிக்கின்ற ஜெபத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் 119:25 நாம் வாசிக்கின்ற பொழுது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய வசனம் நம்மை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய வசனம் நம்மை நடத்துகிறது. கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் நம் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது என்ற வார்த்தைகள் எல்லாவற்றையும் நாம் வாசிக்க முடியும். எனவேதான் சங்கீதக்காரர் சொல்லுகின்ற பொழுது, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை நினைத்தருளும் ஆண்டவரே என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அவர் வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறார். கர்த்தருடைய வசனம் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவர் வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறார். அவர் வசனத்தை அனுப்பி நம்மை உயிர்ப்பிக்கிறார். நம்முடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிறார் என்ற நிகழ்வை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒரு விசை ஒரு வயதான தகப்பனுக்காக பிறந்த நாள் வாழ்த்து கூறி ஜெபிக்கும்படியாய் நாங்கள் கடந்து சென்றிருந்தோம். அப்பொழுது அந்த வயதான தகப்பனும் தாயும் வீட்டில் இல்லை, மாறாக அவருடைய குமாரர் வீட்டிலே இருந்தார். மிகப்பெரிய செல்வந்தர். ஒருவேளை நம்முடைய ஆலயத்திலே சங்கம் போன்ற காரியங்களை கட்டிவிட்டு தூத்துக்குடி பட்டணத்திலே CPM சபைக்கு சென்று கொண்டிருந்தார்கள்.
அவர்கள் அங்கே சென்றும் தங்களுடைய விலை உயர்ந்த காரை விட்டு இறங்கி செல்ல முடியாமல் காருக்குள்ளே அமர்ந்திருந்து கர்த்தருடைய வசனத்தை, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டே வருகிற பழக்கத்தை உடையவர்களாக காணப்பட்டார்கள். அந்த குறிப்பிட்ட நாளில், அவருடைய பிறந்த நாளிலே, அவருடைய குமாரன் வீட்டிலே இருந்தபடியினாலே நாங்கள் அங்கே ஜெபித்து விட்டு இந்த வாழ்த்து அட்டையை உங்கள் தகப்பனாரிடத்திலே நீங்கள் கட்டாயம் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னோம். அதற்கு அவர் சொன்னார், என்னுடைய தகப்பன் மெடிக்கல் செக்கப்புக்காக சென்றிருக்கிறார் என்று சொன்னார். பரவாயில்லை, நீங்கள் இந்த வாழ்த்து அட்டையை அவருடைய கரத்திலே கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே உண்மையிலே அவர் தன்னுடைய ஜீவனுக்காக போராடி கொண்டிருந்தேன் என்று சொன்னார். மகன் செக்கப் என்று சொன்னார். தகப்பன் என் ஜீவனுக்காக நான் போராடி கொண்டிருந்தேன். அந்த தருணத்திலே என்னுடைய பையன் இந்த பிறந்த நாள் வாழ்த்து அட்டையை என்னிடத்திலே கொடுத்தான். அதிலே உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறார் என்று எழுதப்பட்டிருந்த வார்த்தையை நான் வாசித்த பொழுது எனக்குள்ளே தேவ பிரசன்னம் இறங்கினது, எனக்குள்ளே தேவ வல்லமை இறங்கினது, ஆண்டவர் என்னை அற்புதமாய் சுகப்படுத்தினார் என்று சொல்லி அவர் சாட்சி பகிர்ந்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் தந்த வசனம் நம்மை உயிர்ப்பிக்கும் என்று வார்த்தை தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் யோவான் 6:63 வாசிக்கிறோம், கர்த்தருடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாயிருக்கிறது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். இந்த உயிர்ப்பிக்கும் ஜீவ வார்த்தையை நாம் எவ்வளவாய் விருப்பத்தோடு கூட வாசித்து தியானிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் வாசித்து தியானிக்கின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவருடைய வசனம் நம்மை நடத்தும், ஆவியானவருடைய வசனம் நம்மை பலப்படுத்தும், ஜீவ வார்த்தைகள் நமக்குள்ளே பெரிய அற்புதங்களை செய்யும் என்பதை நாம் வார்த்தையின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொண்டிருக்கிறோம். எனவே சங்கீதம் 1:2 சொல்லப்பட்டபடி இந்த கர்த்தருடைய வார்த்தையிலே, இந்த ஜீவ வார்த்தையிலே, இந்த வாழ்வளிக்கும் வார்த்தையிலே நீங்கள் விருப்பமாயிருந்து இதை இரவும் பகலும் தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வல்லமையை அனுப்புகிறார். அது மாத்திரமல்ல, இந்த பூமிக்குரிய செழிப்பான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். நீங்கள் செய்கின்ற எல்லா காரியத்தையும் அவர் வாய்க்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வசனத்தை நம்மை உயிர்ப்பிக்கும், நம்மை சரிப்படுத்தும், நம்மை கர்த்தருக்கு நேராய் வழிநடத்தும் இந்த ஜீவ வார்த்தையை விருப்பத்தோடு கூட வாசித்து தியானிப்போம். இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்வோம். மறுமையிலும் தேவனோடு கூட இருக்கிற சிலாக்கியங்களை பெற்றுக் கொள்வோம். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.